திருச்சிற்றம்பலம். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் எந்தை பிரான் என்று நச்சியே அண்ணலை நாடுகிலாரே. காலச்சக்கரத்தில் பிறப்பு இறப்பு நிகழாத நாள் என்பதே இல்லை. நாள்தோறும் உயிர்கள் தாம் செய்த தீவினை நல்வினைகளுக்கு ஏற்ப பிறக்கின்றன, இறக்கின்றன. பிறருக்கு தீங்கு செய்வதை பற்றி மனதாலும் நினைக்காதவர்கள் பழிக்கு ஆளாவதும், நெஞ்சிலே வஞ்சம் வைத்து நாவிலே அன்பு வைத்து நல்லவர் போல நாடகம் ஆடுபவர்கள் கொண்டாடப்படுவதும் எதனால் நிகழ்கிறது? அவரவர் செய்த வினையால். இப்படி அனைத்தையும் ஆட்டுவிக்கும் இறைவன் உயிர்கள் மீது கொண்ட கருணையினால் இதிலிருந்து விடுபடும் தீர்வையும் வைத்துள்ளான். உலகின் நிலையற்ற தன்மையை அறிந்தவர்கள் மனிதர்கள். எனவே நல்லதையும் கெட்டதையும் வேறுபடுத்தி பார்க்கும் அறிவை பெற்ற மனிதர்கள் அன்பினால் இறைவனை அறிய முற்பட்டு அவன் அருளை பெற முயற்சிக்காமல் ஆசை வயப்பட்டு உலக வாழ்வில் தங்கள் விருப்பத்தை வைத்து உழன்று கொண்டிருக்கிறார்களே ஒழிய, சாகரச் சகதியிலே சலிப்பு கொண்டு இறைவனை இறுகப் பற்றி கொண்டு இதிலிருந்து என்னை கரையேற்றுவாய் என்று கதறுவாரில்லையே என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.